லக்னத்துக்கு இந்த தோஷம்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, அந்த தோஷத்தை பார்த்து தான் பயப்படுறாங்க. லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் பாவகிரகங்கள் இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரு மதிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பேர் தோஷ சாமியம் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வச்சு ஒரு பாடமாகவே போய்கிட்டு இருக்கு ஜோதிடத்தில். இது லக்னத்துக்கு மட்டும்தான் பார்க்கணுமா அப்படின்னா ராசிக்கும் பார்க்கணும். ராசிக்கும் பார்க்கணும் பார்க்கணுங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஜோதிடம் படித்தவங்களுக்கு எல்லா பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் பாவக்கிரகங்கள் இருந்தால் தோஷம். ராசிக்கு அதாவது சந்திரன் நின்ற நின்ற வீட்டுக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் பாவக்கிரகங்கள் இருந்தால் அது ஒரு வகையான தோஷம். ஏன்னா லக்னங்கிறது உயிரை குறிக்கும். ஏன்னா ரெண்டு பேர் திருமணம் பண்ணி வைக்கிறோம்னா அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் சம்மந்தப்பட்டதில்லை, ரெண்டு குடும்பம் சம்மந்தப்பட்டது, சமுதாயம் சம்மந்தப்பட்டது. இவங்களுடைய சொந்தக்காரங்க இவங்களோட சொந்தக்காரங்களும் ஒன்றா ஒன்றா சேரக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க, சண்டை போட்டு கணவன் பிரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டு குடும்பமுமே அடிச்சுக்கிறோம், மல்லு கட்டிக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் பொறுத்து பார்க்கணும்னா இந்த லக்ன ரீதியாக பார்க்கலாம். லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டில் பாவகரங்கள். அந்த பாவகரங்கள் யாரை சொல்கிறோம்? எல்லா பேருக்குமே தெரியும். இயற்கை பாவகரங்கள் சூரியன், செவ்வாய், ராகு, கேது ப்ளஸ் சனி. இங்கே செவ்வாய் மங்களகாரகனாக இருந்தாலும் பாவகாரகனாக தான் செயல்படுத்த போகிறார். இங்கே களத்திரக்காரகன் யாரை சொல்கிறோம்னா ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் பொதுவான களத்திரக்காரகன் சுக்கிரன் தான். அப்போ இந்த சுக்கிரனுக்கும் சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் பாவகிரகங்கள் இருந்தால் இது வந்து இது ஒரு வகையான தோஷம் அப்படின்னு நம்ம எடுத்து வச்சு பார்க்கணும். இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் பாவகிரகங்கள் இருந்தால் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மதிப்பெண் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சந்திரனுக்கு பார்க்குறீங்கன்னா அரை மதிப்பெண் போடுங்க. ஏன்னா லக்னங்கிறது உயிர், சந்திரனுங்கிறது உடல், மனம், மனசு இல்லையா? மன சார்ந்து, அதாவது மன ரீதியாக அவங்க ஒத்து போவாங்களா, உடல் ரீதியாக ஒத்துழைப்பாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சந்திரனுக்கு அரை மதிப்பெண் போடுங்க. சுக்கிரன் களத்திரக்காரகன், உணர்ச்சிக்கு காரகன் இல்லையா, அதுக்கு கால் மதிப்பெண் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு க ஒரு கணிதம் இருக்குது. அது ஒரு உதாரண ஜாதகத்தோட போடுறேன் பாருங்க. முதல்ல வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை டிஸ்பிளே கொண்டு வரேன். லக்னம் வந்து மீன லக்னமாக வந்திருக்குது, ராசி வந்து கன்னி ராசி வந்திருக்குது. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு, நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல பாவகிரகங்களில் சந்திரன் மட்டும்தான் இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, பன்னெண்டாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறாரு. இப்போ ஏழாம் இடத்துல பாவகிரகங்களில் சந்திரன் தான் இருக்கிறாருன்னா விட்டுறலாம். அப்போ ரெண்டுல கேது, நாலுல சூரியன், எட்டுல ராகு, பன்னெண்டுல சனி. அப்புறம் லக்ன ரீதியாக பார்த்தீங்கன்னா நாலு, இதுக்கு நாலு மதிப்புன்னு போட்டுக்கோங்க. அப்புறம் ராசி சந்திரன்ற ராசிக்கு கணக்கு பண்ணி பார்க்கணும். சந்திரன் கூட யாரும் இல்லை. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல கிரகம் இல்லை, லக்னத்தில் கிரகம் இல்லை, எட்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. அது போக பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் தான் இருக்கிறார், பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டுக்கு அரை அரை மதிப்புன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, ராசி ரீதியாக பார்க்கும்போது அரை மதிப்பெண். அப்போ ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு கணக்கு பண்ணி அந்த ஏற்கனவே லக்னத்துக்கு நாலு போட்டிருக்கோம்ல, அதோட சேர்த்து இந்த ஒன்றை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு, அஞ்சு தோஷம். இப்போ இதே இது சுக்கிரன் ரீதியாக பார்க்கணும். சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் இருக்கிற வீட்டுக்கு ரெண்டுல சந்திரன் தான் இருக்காரு, பாவகிரகம் இல்லை, நாலுல இல்லை, ஏழுல சனி இருக்கிறார். இதுக்கு ஒரு கால் மதிப்புன்னு போட்டுக்கோங்க.
எட்டில் எதுவும் கிரகம் இல்லை, பன்னெண்டுலேயும் கிரகம் இல்லை. அப்போ கால் தான். அப்போ எவ்வளோ மதிப்பெண்ணாச்சு? அப்போ அஞ்சு ஒரு கிளா கால், அஞ்சே கால் தான் இந்த பெண்ணுக்குடைய தோஷத்துக்கு ஒரு கணக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு இந்த பெண்ணுடைய தோஷத்துடைய கணிதம் அப்படிங்கிறது அஞ்சே கால் அப்படின்னு போட்டுக்கோங்க. இதையே வந்து ஒரு ஆண் ஜாதகத்தை டிஸ்பிளே கொண்டு வரேன் பாருங்கள். இவங்களுக்கு வந்து விருச்சிக லக்னம் வந்திருக்குது, மகர ராசி வந்திருக்குது. இப்போ லக்னத்தில் யார் யார் இருக்காங்கன்னா சூரியன், செவ்வாய், ராகு, மூணு கிரகங்கள் இருக்குது. இதுக்கே மூணு மதிப்பெண் போட்டணும். நாலாம் இடத்துல சனி இருக்கிறார். இப்போ இதுக்கு ஒரு நாலு மதிப்பெண் போட்டிருக்கணும். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறார், அஞ்சாயி போச்சு. பன்னெண்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் கிடையாது. இப்போ லக்ன ரீதியாகவே அஞ்சு மதிப்பெண் வந்துருச்சு. சரி, ராசி ரீதியாக பார்க்கணும்ல. அப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறார், இதுக்கு ஒரு அரை மதிப்பெண் போட்டுக்கோங்க. நாலுல கிரகங்கள் கிடையாது, ஏழுல எட்டுலையும் கிரகங்கள் கிடையாது, பன்னெண்டுலையும் கிரகங்கள் கிடையாது. அப்போ அஞ்சரை மதிப்பெண் ஆகிப்போச்சு. இப்போ லக்னத்துக்கு ஒரு அஞ்சு, சந்திரனுக்கு ஒரு அரை மதிப்பெண், அஞ்சரை ஆகிப்போச்சு. சரி, இப்போ சுக்கிரன் ரீதியாக பார்க்கணும் இல்லையா? சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடம் லக்னமாக வருது, அந்த இடத்துல மூணு பாவ கிரகங்கள் இருக்குது. அப்போ மூணு கால் முக்கால் அப்படின்னு கணக்கு வச்சுங்க. நாலாம் இடத்துல பாவகிரகம் கிடையாது, எட்டாம் இடத்துல வந்து ஒரு பாவகிரகம் இருக்குது. அப்போ நாலு கால் ஒரு மதிப்பெண். அப்போ ஏற்கனவே எவ்வளோ பார்த்துருந்தோம்? லக்ன ரீதியாக அஞ்சு, ராசி ரீதியாக ஒரு அரை, அஞ்சரை, சுக்கிரன் ரீதியாக ஒரு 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 மதிப்பெண், அப்போ ஆறரை. இப்போ ஆறரை மதிப்பெண் கொண்ட ஒரு ஆணை அஞ்சே கால் மதிப்பெண் கொண்ட ஒரு பெண்ணோட இணைக்கலாமானா இணைக்கக்கூடாது, தப்பு. ஏன் இணைக்கக்கூடாது? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக இருக்கணுங்கிறத விட ஒரு மதிப்பெண் குறையலாம். இப்போ பெண்ணுடைய மதிப்பெண் அஞ்சே கால் சொன்னோமா, அப்போ அதில் வந்து கொஞ்சம் கம்மியானா நாலே கால் வரைக்கும் இருக்கலாம், கொஞ்சம் கூடனா ஆறே கால் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் இவருக்கு இருக்கிறது ஆறரை இருக்கு. அப்போ ஒரு கால் மதிப்பெண் கூட வருது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கல்யாணம் பண்ணலாமா? கல்யாணம் பண்ணலாம். ஒத்து போகிற மாதிரி இருந்தால், மனோ ரீதியாக ஒத்து போகிறதா இருந்தால் கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு கணக்கு. இதே இது ஆண் ஜாதகத்தை வச்சு பெண்ணுக்கு கணக்கு போடலாம். ஏன்னா பிள்ளை பிள்ளையை பற்றவங்களும் பார்ப்பாங்க, பெண்ணை பற்றவங்களும் பார்ப்பாங்க இல்லையா? யார் வேணாலும் அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சு தனக்கு வரக்கூடிய மருமகன் அல்லது மருமகள் தோசை எப்படி இருக்குது, நம்ம பையனுக்கு தோசை எவ்வளோ மதிப்பெண் இருக்குது, நம்ம பையனுக்கு தோசை அதிகமாக இருக்குதா இல்லை தன்னுடைய மகளுக்கு தோசை அதிகமாக இருக்குதா, நீங்களே ஒரு ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து மேட்ரிமோனியில் போய் ஜாதகங்கள் எடுத்தீங்கன்னா, இன்றைக்கி மேட்ரிமோனியை போய் நிறையா ஜாதகங்கள் எடுத்து பாவம் அதுக்கே ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணி நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை வாங்கி ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவங்க பார்த்து இதுலேயும் பொருத்தமில்லை, இதுலேயும் பொருத்தமில்லை, பொருத்தமில்லை, பொருத்தமில்லைன்னு சொல்லி கழிச்சு கட்டிடுறாங்க. அப்படி பொருந்தி வர்றதை பெண் வீட்டார்ட்டையோ அல்லது மாப்பிள்ளை வீட்டார்ட்டையோ நம்ம போய் பேசினோம்னா அவங்க வேற ஒரு ஜோசியர்கிட்ட பார்த்துட்டு அவங்க பொருத்தமில்லைன்னு சொல்கிறாங்க. மன ரீதியாக ரொம்ப நொந்து போய் நூலாகி போயிடுறாங்க யாரும் பெற்றோர்கள் இல்லையா? அப்போ நீங்களாவே இதுக்குரிய தோஷத்தெல்லாம் நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே ஒரு கால்குலேஷனில் பண்ணி பார்த்துட்டு சரியாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்களாவே முடிவு எடுக்கலாம். உங்களுக்கு டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குதுன்னா உங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான ஒரு ஜோசியர் இருப்பார் இல்லையா, அவர் நம்பிக்கையான ஜோசியர், அவர்கிட்ட போய் பார்த்துட்டு சரியாக இருக்குங்க போது நீங்களாவே தீர்க்கமாக முடிவு பண்ணிடலாம்.